16 லட்சம் மதிப்பீட்டில் அமுதம் அங்காடி கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மீமிசல் சத்திரம்பட்டினம் கிராமத்தில் அமுதம் அங்காடி நீண்ட நாட்களாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்தது. பொதுமக்களின் கோரிக்கை ஏற்று அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன் 16 லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டினார். அவருடன் ஒன்றிய குழு உறுப்பினர் ஐயா ரமேஷ், ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம், சத்திரம்பட்டினம் கிராம தலைவர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் இதில் கலந்து கொண்டனர். அதன் பின்பு அதே பகுதியில் சுமார் 50 வருடங்களுக்கு முன்னால் கட்டிய கால்நடை மருத்துவமனை இருந்தது. அது மிகவும் பழுதாகி இருந்ததால் அதன் அருகிலேயே புதிய கட்டிடம் கட்டி பல வருடங்களாக திறக்கப்படாமல் அப்படியே உள்ளது. அதையும் பார்வையிட்டு கூடிய விரைவில் அதை திறப்பதற்காக பொதுமக்களிடம் கூறி சென்றார் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.டி. ராமச்சந்திரன்.